வணக்கம் அன்பு நண்பர்களே, நேற்று ஷேர் மார்க்கெட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸ்டேட் பேங்க் ஷேரை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அதுக்கான கால் ஸ்டேட் பேங்க் பார்த்தீங்கன்னா இப்போ 633 ரேஞ்சுக்கு என்ட்ரி ஆகலான்னு நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸ்டாப் லாஸ் வந்து 618 ரூபா, டார்கெட் 1 வந்து 660, செகண்ட் டார்கெட் 770, தேர்ட் டார்கெட் 800 ரூபா. இது வந்து என்னோட பரிந்துரை மட்டுமே. இதை நீங்கள் பேப்பர் ட்ரேட் பண்ணி இதுபடி நடக்குதான்னு பார்த்துக்குங்க. பங்குச்சந்தையில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பாசிட்டிவாக இருக்குது, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நெகட்டிவாக இருக்குன்னு ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கிறோம். இப்போ நம்ம மார்க்கெட்டில் அந்த ஷேர் வாங்குறதுக்கு லைவ் மார்க்கெட்டை பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ லைவ் மார்க்கெட்டில் இப்போ என்ன ரேட் போயிட்டுருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 641 ரூபா 50 பைசா அந்த மாதிரி போகுது. நம்ம வாங்க நினச்ச இடம் பார்த்தீங்கன்னா 633 இல்லைங்களா? 633க்கு தான் நம்ம என்ட்ரி ஆகலாம்னு நினச்சோம். நேற்று 632 இந்த மாதிரி இருந்தது. ரொம்ப டாப்பில் போய் என்ட்ரி ஆகக்கூடாது, நம்ம ஸ்டாப் லாஸுக்கு ரொம்ப தூரமாக போயிடும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா 9:30க்கு முன்னாடி என்ட்ரி ஆகக்கூடாது. இப்போ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 9:24 ஆகுது. பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ 179 பாயிண்ட் நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா ஏறி இருக்குது. இப்போ நிஃப்டி வந்து டாப் மோஸ்ட் உச்சத்தில் இருக்குது. அதனால் ஒரு சின்ன கரெக்ஷன்ஸ் வந்துச்சுன்னா இந்த ஷேர் நமக்கு கொஞ்சம் கீழே கிடச்சிச்சின்னா வாங்குவோம். அப்படி இல்லைன்னா நம்ம வாட்ச் பண்ணுவோம். இப்போ 641.50 நம்ம சொன்ன மாதிரி ஷேர் வந்து 8 ரூபா ஏறிடுச்சு. பட் நம்ம வாங்க முடியல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரி பாயிண்ட்டுக்கு ரொம்ப தூரத்தில் 9 ரூபா மேலே இப்போ ஷேர் போயிடுச்சு. ஏறக்குறைய இப்போ 642 ரூபாயில் இருக்குது. 9 ரூபா மேலே போய் நம்ம என்ட்ரி ஸ்டேஜில் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் ஸ்டாப் லாஸ் ரொம்ப டிஃப்ரென்ஸ் ஆகி போயிடும். அப்போ டார்கெட்டுக்கும் அதுக்கும் ஸ்டாப் லாஸ்க்கும் லாஸ் அதிகமாக வர்ற மாதிரி ப்ராஃபிட் கம்மியாக வர்ற மாதிரி ஆயிரும். அதனால் இந்த மாதிரியான செயல்கள் நம்ம செய்யக்கூடாது. ஷார்ட் டைமுக்கு நம்ம வாங்க நினைக்கிற கால்ஸை எப்பவுமே நம்ம என்ன பண்ணணும்னா பொறுமையாக ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுக்கப்புறம் தான் வாங்கணும். நல்ல ஷேர் தான், ஏறத்தான் போகுது, அதில் என்ன சந்தேகம் இல்லை. பட் இருந்தாலும் அந்த 618ங்கிற ஸ்டாப் லாஸ்லேருந்து 642 ரூபாய்ங்கிறது ரொம்ப அதிகபட்ச டூ மச்சான விலைக்கு போயிடும். அதாவது 618லேருந்து 642ங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 24 ரூபா டிஃப்ரென்ஸ் ஆகி போயிடும். அப்புறம் ப்ராஃபிட் வர்றது பார்த்தீங்கன்னா 18 ரூபா தான் ப்ராஃபிட் வரும். முதல் டார்கெட்டுக்கு 660 ரூபாய்க்கு வந்து ஏறுனா 18 ரூபா, இறங்குனா 22 ரூபாய்ங்கிற மாதிரி ஆயிரும். லாஸ் அதிகமாயிரும். அதனால நம்ம வெயிட் பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 50% லாஸ் ஆகிற மாதிரி ஃபஸ்ட்டு டார்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% இருக்கிற மாதிரி நம்ம இதுக்கு முன்னாடி பிளான் பண்ணியிருந்தோம். வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ வரைக்கும் ஷேர் இறங்குற மாதிரி தெரில. 642லேயே இருக்குது. மார்க்கெட்டும் பார்த்தீங்கன்னா உச்சியில் இருக்குது. அதனால நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்கள், 640 ரூபா, 41 ரூபா, 42 ரூபா இந்த மாதிரி போயிட்டுருக்குது ஷேரோட ரேட். இப்போ இன்னும் இந்த ஷேரை பற்றி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ 642 ரூபாய்க்கு பையிங் இருக்காங்க, 642 ரூபாய் 20 காசுக்கு செல்லிங் இருக்காங்க. ரைட், இது எளிய மக்களுக்கான பங்குச்சந்தை. நிறைய எஜுகேஷனல் வீடியோஸ் இதில் வரப்போகுது. இன்னைக்கு நம்ம ஸ்டேட் பேங்க் ஷேரை பற்றி அனலைஸ் நேற்று பார்த்தோம். அதில் 633 ரூபா ரேஞ்சுக்கு வாங்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கான கால்ஸும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். பட் ஷேர் வந்து இப்போ நம்ம பிளான் பண்ணபடி ஏறிடுச்சு. பட் நம்ம என்ட்ரி ஆக முடியல. எப்பவுமே இன்ட்ராடேல ட்ரேட் பண்ணுறவங்க, ஷார்ட் டைம் டெலிவரி எடுக்கிறவங்கெல்லாம் வந்து 9:30 வரைக்கும் நம்ம என்ட்ரி ஆகக்கூடாது. 9:30 வரைக்கும் பார்த்துட்டு மார்க்கெட் எந்த டைரக்ஷன் போகுதுன்னு பார்த்துட்டு தான் நம்ம வாங்கணும். இப்போ நம்ம 9:30 ஆகவே இல்லை, இன்னும் 3 நிமிஷம் இருக்குது. 9:27 தான் ஆகுது. அதுக்குள்ளே ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா 8 ரூபா 9 ரூபா ஏறிடுச்சு. இனி பழையபடி 633 இந்த ரேஞ்சுக்கு வந்ததுன்னு நம்ம வாங்குவோம். அப்படி இல்லைன்னா இந்த ஷேர் விட்டுட்டு அடுத்த ஷேர் பார்ப்போம். மெயினாக மார்க்கெட் வந்து இப்போ உச்சியில் இருக்கும்போது சரியான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிற ஷேர் மட்டும்தான் வாங்கணும். அவசரப்பட்டு போய் நம்ம உச்சியில் வாங்கினோம்னா நம்ம வாங்கினது தான் உச்சியாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஷேர் திரும்ப அந்த இடத்துக்கு வர்றதுக்கு 6 மந்த்து கூட ஆயிரும் ஒரு வேளை கரெக்ஷன் வந்தால். பட் அந்த மாதிரி ஸ்டேட் பேங்கில் வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். பட் அந்த ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிற வாய்ப்புக்கு தான் மார்க்கெட்டில் பிரகாசமாக நடந்துடும். அதனால எது வேணாலும் மார்க்கெட்டில் நடக்கலாம். அதனால நம்மளோட கேபிட்டலுக்கு நம்ம தான் பொறுப்பு. இப்போ பாருங்கள், நம்மளோட கேபிட்டல் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன். மெயின் வந்து ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பொசிஷன் பாருங்கள். இப்போ நம்ம வாங்குறதுக்கான அமௌண்ட் ரெடியாக வச்சுருக்கோம். ஒரு 527 ஷேர் வாங்குறதுக்காக பிளான் பண்ணியிருக்கிறோம். அமௌண்ட்டும் ரெடியாக இருக்குது. ஒரு 3,32,000 ரூபா ரெடியாக இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம இப்போ வாங்க முடியல. காரணம், ஷேர் வந்து 641 ரூபா 20 பைசா, 641 ரூபா 35 பைசா ரேஞ்சுக்கு இருக்குது. நம்ம 633 ரூபாய்க்கு தான் பிளான் பண்ணோம். இதை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய சொல்கிறேன். அடுத்து இந்த ஷேர் வாங்க முடியலன்னா அடுத்த ஷேர் அனலைஸ் பண்ணுவோம். இந்த ஷேரையே வெயிட் பண்ணி சின்னதாக கரெக்ஷன் வந்தால் 633 ரேஞ்சுக்கு வாங்குவோம். மெயினாக ஸ்ட்ரிக்டாக ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ணணும். இப்போ நம்ம பையே பண்ணிட்டாலும் 618 வந்தால் கண்ணை மூடிட்டு நம்ம வித்தரணும். இப்போ ஒரு 633 ரூபாய்க்கு நம்ம வாங்குறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 5 ரூபா இறங்குச்சுன்னா ஒரு 7,500 ரூபா 8,000 ரூபா லாஸ் வரும். கண்ணை மூடிட்டு நம்ம வித்தரணும். ஃபஸ்ட்டு டார்கெட் வந்தால் ஒரு 50% குவான்டிட்டி நம்ம வித்தரணும். 660 ரூபா வருது அப்படின்னு சொன்னால் ஒரு 15,000 ரூபா ப்ராஃபிட் வரும். 15,000 ரூபா ப்ராஃபிட்டில் 7,500 ரூபா ப்ராஃபிட்டை புக் பண்ணிடணும். இந்த மாதிரி தான் ஷேர் மார்க்கெட்டில் நம்ம அடுத்தடுத்து போகணும். இந்த விஷயங்களை என்னோட ஷேர் ட்ரேடிங் அனுபவத்தோட லைவாக நான் எப்படி ட்ரேடு பண்ணுறங்கிறோட உங்களுக்கு நான் சொல்லித்தரேன்.
ஜிபிஸோடு இணைஞ்சிருங்க. நீங்கள் எதிர்பார்க்குற வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் நிறுவனத்துக்கு ஆட்கள் தேவைனாலும் கிடைக்கும். இப்போ புதுசாக ஷேர் மார்க்கெட் பற்றின நாலேஜையும் இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு வழங்க போகுது. காரணம், 10,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அதில் ஒரு 100 பேர்த்துக்காவது நம்ம பாதுகாப்பான பங்குச்சந்தை, எளிய மக்களுக்கான பங்குச்சந்தையை அந்த விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஒவ்வொரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.